ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சாரதா நவராத்திரி தினங்களில் அம்பிகையை லலிதா சகஸ்ரநாம ஹோமத்தோட நாம் தரிசனம் பண்ணின்னு இருக்கோம். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஸ்வரூபிணியாக துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ரூபமாக அனுகிரகிக்கக்கூடிய லலிதாம்பிகையை வழிபடும் பொழுது நமக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவள் துர்காம்பிகையாகவும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியவள் மகாலட்சுமியாகவும், அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவள் சரஸ்வதியாகவும் இந்த பூலோகத்திலே பிரத்யக்ஷ பலனை கொடுக்கக்கூடிய வழிபாட்டு தினங்களாக இந்த சாரதா நவராத்திரி அமைஞ்சிருக்கு. இந்த தினத்தில் இந்த அம்பிகையை மகாலட்சுமி ஸ்வரூபமாக தியானிக்கும் பொழுது சௌபாகிய திரவியங்களை எல்லாம் அவளுக்கு ஹோமத்தில் ஆகுதிகள் கொடுத்து அம்பிகையை வழிபடும் பொழுது அம்பிகையினுடைய ஆற்றல் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். இந்த குழந்தை வரும்போது இன்னைக்கு எனக்கு வந்து பவர் வேணும், எனர்ஜி வேணும் அப்படின்னு அவங்க பேரண்ட் வந்து வளர்த்துருக்கா. அப்போ வந்து அந்த குழந்தைகளுக்கு ஸ்பிரிச்சுவல் பவர் அப்படின்னா என்ன, அந்த டிவைன் பவரை எப்படி பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அபியாசத்திலேயே சொல்லி கொடுத்துருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து பவர் வேணும் குருஜி அப்படிங்கிறது அது உண்மையிலேயே ரொம்பவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த கலியுகத்தில் பலவிதமான போட்டிகள் பொறாமைகளோடு எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கு ஆன்மீக ரீதியான ஆற்றல் தேவைப்படுறது. அந்த ஆன்மீக ரீதியான ஆற்றலை நாம் சிந்திக்கும் பொழுது அம்பிகையானவள் இந்த கலியுகத்தில் பலவிதமான ரூபங்களில் பலவிதமான வழிகளில் பல பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணிண்டே இருக்கா.
கடந்த காலத்திலையும் அனுகிரகம் பண்ணியிருக்கா, இப்பவும் அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கா, நாளைக்கும் அனுகிரகம் பண்ண போறா. அதுல ரொம்ப ஏழ்மையில இருந்த ஒரு பக்தாளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் எப்படி ஏற்பட்டது, அதற்கு குருவினுடைய சாநித்தியம் எப்படி அனுகிரகம் பண்ணினது அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனையை நாம் இன்றைய தினத்தில் சிந்திக்கும் பொழுது நமக்கும் அந்த அம்பிகையினுடைய அனுகிரகமும் குருவருளும் சித்திக்கும். அதாவது ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த ஏழ்மையில இருக்கக்கூடிய குடும்பமானது ஏகாதசி அன்னைக்கு எதுவும் சாப்பிட மாட்டா. எல்லாம் இருந்து எதுவுமே சாப்பிடாதவர்கள் இருக்கிறார்கள். அவங்க வீட்டில் எதுவும் சாப்பிட இல்லைங்கிறதுனால வெளியில கௌரவமா இன்னைக்கு ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மறுநாள் துவாதசி. இந்த திதிகள்ல ஏகாதசி ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒரு தாத்பரியம் உண்டு. பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அமாவாசை அல்லது பௌர்ணமி. இந்த திதிகள்ல ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் மகாவிஷ்ணுவனுடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு விஷ்ணு புராணம் கூறுறது. அப்ப அன்னைக்கு வந்து உபவாசம், முழு உபவாசம் இருக்கணும். ஆனால் இந்த தம்பதிகள், இந்த குடும்பத்தில் இருக்கிறவா, அவ வீட்டுல சாப்பிட எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால உபவாசம் இருக்கா. மறுநாள் துவாதசி. இந்த துவாதசியில மொத நாள் முழுக்க விரதம் இருந்து மறுநாள் பாரணை அப்படின்னு பேரு. அந்த பாரணையும் போது முத நாள் முழுக்க பட்டினி கடந்துட்டு மறுநாள் நெல்லிக்காயும் அகத்திக்கீரையும் சாப்பிட்ற வழக்கம். ஏன்னா ரொம்ப அசிடிட்டி ஃபார்மேஷன் இருந்ததுன்னா இந்த அகத்திக்கீரை, நெல்லிக்காய் இவைகள் வந்து குளிர்ச்சியை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு இன்றைய விஞ்ஞானம் நமக்கு கூறுறது. அன்றைய மெய்ஞானம் கூறிய கருத்துக்கள் இன்றைய விஞ்ஞான ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படுறது. அந்த வகையில மறுநாள் துவாதசி, ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி பாரணை பண்றதுக்காக ஒரே ஒரு நெல்லிக்காய் அவ வீட்டில் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு சின்ன குழந்தை, ஐந்து வயது குழந்தை. எப்போதும் அந்த ஐந்து வயது குழந்தை வந்து வாசல்ல நின்னுண்டு பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு கேட்கறது.
அப்ப வாசல்ல நின்று பிச்சை கொடு கொடுங்கன்னு கேட்கிறா. அந்த வீட்டுல ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும்தான் இருக்கு. அதுவும் இன்னைக்கு அவ அந்த பாரணை பண்ணி கொடுக்கறதுக்காக வச்சிருக்கா. அப்ப இந்த நெல்லிக்காய் ஒண்ணுதான் இருக்குன்னு தெரியறது. வாசல்ல ஏழ்மையில வந்திருக்கக்கூடிய பிராமண சிறுவன் வாசல்ல வந்து பிட்சை கேட்கிறான். அந்த ஒரு நெல்லிக்காயாவது நம்ம அந்த குழந்தைக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு கொண்டு போய் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா போடுறா. அப்ப இந்த குழந்தை வேதங்கள் படிச்சுட்டு இருக்கா. வேதங்கள் படிச்சுட்டு இருக்கிறதுனால ஞான திருஷ்டியில பாக்குறா. அவ வீட்டுக்குள்ள ஏழ்மை இருக்கு, அரிசி பானையில அரிசியை காணோம், கேஷ் பாக்ஸ்ல கேஷை காணோம், ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் இருக்கு. அந்த நெல்லிக்காயும் தனக்கு வேணும்னு வச்சுக்காம இந்த அம்மா கொண்டு போடுறாளே அம்மா. உடனே அந்த சிறுவன் மகாலட்சுமி கிட்ட போய், அம்மா தாயே, அந்த குடும்பத்துக்கு ஐஸ்வர்யத்தை குடுமா அப்படின்னு கெஞ்சுறான். உடனே மகாலட்சுமி பிரத்யக்ஷமா வர்றா. அவர்கள் பாவம் செய்திருக்கிறார்கள், இந்த ஜென்மாவிலே அவர்களுக்கு ஐஸ்வர்யத்தை நான் கொடுக்க முடியாது, அவர்கள் கர்ம வினையை அனுபவிப்பதற்காக ஏழ்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து இந்த பிராமண சிறுவனுக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படியாம்மா, அந்த பாவத்தெல்லாம் அந்த சிறுவன் தான் ஏத்துக்கிறேன், நீ அவன் பாவத்தை என்னென்ன பாவமோ இதுதான் குருத்துவம். எந்த ஒரு சிஷ்யாளுக்கு கஷ்டமானாலும் அந்த கர்மாக்களை போக்குவதற்கு குரு மட்டும்தான் முன்னுக்கு வருவார். உடனே அந்த பாபங்களை எல்லாம் அந்த சிறுவன் நான் ஏத்துக்கிறேம்மா, அவளுக்கு அனுகிரகம் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கம் ஹரே புலகபூஷ்ணமாஸ்ரயந்தி பிருங்காங்கணேவ முகுலாபரணாந்தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா அப்படின்னு ஒரு செய்யுளை பாட ஆரம்பிச்சுட்டான். பாட ஆரம்பிச்சோடனே மகாலட்சுமியே இந்த குழந்தை இந்த அளவுக்கு பாடுறதேன்னு சொல்லிட்டு கண் கலங்கி அவளுக்கு அனுகிரகம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்றா. உடனே அந்த வீட்டுக்குள்ள தங்க நெல்லிக்காயா விழறது. அந்த தங்க நெல்லிக்காயா விழுந்தோடனே அந்த ஏழை குடும்பத்தினுடைய ஏழ்மை விலகுகிறது, ஐஸ்வர்யம் பெருகுகிறது. அந்த குழந்தை யாரும் கிடையாது, ஆதிசங்கர பகவத் பாதாள்.
வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டமதில் நான் ஒருவனன்றோ அப்படின்னு சொன்ன மாதிரி மகான்கள் அவதரித்து கொண்டே இருக்கிறார்கள். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுகங்கள் தோறும் நான் அவதரித்து கொண்டே இருப்பேன் இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னார் இல்லையா? அப்ப அந்த பரம்பொருள் அவதரித்து கொண்டே இருக்கின்றது. நேத்திக்கும் அவதாரம் நிகழ்ந்தது, இன்னைக்கும் அவதாரம் நிகழ்ந்துருக்கு, நாளைக்கும் அவதாரம் நடக்க போறது. இந்த அமைப்பானது இந்த பூலோகத்துல கேரள மாநிலத்துல இன்னைக்கும் அந்த இடம் காணப்படுறது. அதனால இன்னைக்கு ஐஸ்வர்யத்தை வேண்டி இருக்கிறவர்களுக்கு இந்த மகாலட்சுமி ஸ்வரூபமாக அவர்கள் இல்லத்துல நெல்லிக்கனியை பொழிய வைத்த ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கும் குருவாக இருந்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ண மகாலட்சுமி நமக்கும் அனுகிரகம் பண்ணணும். சில சமயங்கள்ல அசரீரி வாக்கு அப்படின்னு ஒன்று சொல்லுவா. அந்த அசரீரி வாக்குங்கிறது இன்னைக்கு வந்து இந்த சப்ஜெக்டை நம்ம திங்க் பண்ணக்கூடிய நிலையில இல்லை. வந்திருக்கிறவர் அங்கே இருக்கக்கூடிய கொலு பொம்மையில அது என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டோன்னே அந்த இடத்துல ஒரு கதவு இருக்கு, அதுக்கு பக்கத்துல மேலே ஒரு கூரை வீடு இருக்கு, அதுலேருந்து மகாலட்சுமி இருக்கா, இந்தண்ட அந்த தம்பதிகள் இருக்கா, இதை போல இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்துட்டு இதற்கான விளக்கத்தை கூற முடியுமா அப்படின்னு சின்ன குருஜிட்ட கேட்டதின் பேர்ல இது என்னமோ அவா மனசுல மகாலட்சுமி புகுந்து எங் நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றதுக்காக இந்த சிந்தனையை கொடுத்திருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆகையினாலே இந்த வைபவத்தை பார்த்து கொண்டிருப்பவர்கள், சிந்திப்பவர்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியினுடைய கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கணும். இதில் வந்து ஒரு காலத்திலெல்லாம் ஐஸ்வர்யம் தேவையா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஸ்டேஜெல்லாம் தாண்டிட்டு இன்னைக்கு பிரதானம் எந்த விதமான சூழ்நிலைகளை நம்ம சிந்திப்பதாக இருந்தாலும் பூலோகத்தில் ஐஸ்வர்யம் தேவைங்கக்கூடிய நிர்பந்தம் இருக்கிறதுனாலே பக்தாள் எல்லாருக்கும் அந்த லக்ஷ்மி கடாட்சம், அந்த கனகதாரை, தங்க மழை பொழியணும். தங்கம் எவ்வளவு வித்தா என்ன, தங்க நெல்லிக்காயா அம்பாள் கொடுத்ததாச்சுன்னாக்க எல்லாருக்கும் அனுகூலம் தானே. எல்லாருடைய இல்லங்களிலும் அந்த கனகதாரை அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு பூஜையை நாம் சிந்திப்போம்.
எல்லாருக்கும் எல்லா விதமான பிரார்த்தனைகளும் வெற்றி அடையணும். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ, நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு ச-, சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நலவட்டும். அனுகிரவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.